அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிதுன ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. உங்களோட ராசிக்கு ஏழாம் வீட்டில் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குங்கன்னு சொல்லலாங்க. பல காரணங்களால் பாதையிலேயே நின்று போன வேலைகள் வந்து இனி முழுமையாக முடியும்னு சொல்லலாங்க. திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பிக்கைக்கு உரியவர்களின் அறிமுகம் கிடைக்கும். சிலருக்கு சொத்து வாங்கும் யோகம் கூட உண்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தை கூடி வரும்னு சொல்லலாங்க. கணவி மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்குங்க. விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. அடிக்கடி பழுதாகி பிரச்சனை தந்து வந்த வாகனத்தை சீர் செய்வீங்கன்னு சொல்லலாங்க. சில பேர் புதுவா புதிய வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. சில பேர் வேலை இல்லாத கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். பண வரவு கணிசமாக உயரும்னு சொல்லலாங்க. வருடம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் ரெண்டாம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. செலவுகள் கட்டுக்கிடங்காம போகுங்க. சில நேரம் காரசாரமாக பேசி சிலரோட நட்பை இழப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆகவே பேச்சில் கடுமை, முன்கோபம் நம்ம குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் மிதுன ராசிக்காரரை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இது இந்த குணாதிசயங்களையும் பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிதுன ராசிக்காரரை பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போ போவாங்கன்னு சொல்லலாங்க. தாய் மாமன் வகையில் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடுன்னு சொல்லலாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சிலர் வீடு மாற வேண்டிய நிபந்தனம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. தனிப்பட்ட வேலையோ பொது காரியமோ முக்கிய பணிகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காம நீங்களே அதை நேரடியாக சென்று முடிப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு வந்து சனி பகவான் உங்களோட ராசியில ஒன்பதாம் வீட்டில் நிற்கிறதுனால தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீங்கன்னு சொல்லலாங்க. அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கமாக இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களில் சிலர் புதிதாக சொத்து வாங்குறதுக்கு தந்தை வழியில் உதவிகள் இருந்து வரும்னு சொல்லலாங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வருங்க. பயணங்களும் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு நாலாம் வீட்டில் கேது பகவானும் ராசிக்கு பத்தாம் வீட்டில் ராகுவும் நிற்பதால் வாகன விபத்துக்கள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், பென்ஷன் வந்து போகுன்னு சொல்லலாங்க. வீடு மனை வாங்குவதும் விற்குவதிலிருந்து வந்த வில்லங்கம் சி கூடிய விரைவில் அது சரியாகுன்னு சொல்லலாங்க. கேது மூணாம் வீட்டில் அமர்றதுனால புதிய முயற்சிகள் பலிதாகும்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி கொள்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. வழக்குகளில் தடை நீங்கி உங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் நிற்பதால் சேமிப்புகள் குறையும்னு சொல்லலாங்க. தந்தையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாங்க. பிதுர்வழி சொ சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து சேரும்னு சொல்லலாங்க. சில நேரம் உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பானை இனம் இனம் புரியாத கவலைகள் வந்து சேரும். எனினும் நாம் நம்பிக்கையோட செயல்பாடுகளை பொறுமையோடு இருந்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குரு உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் நிற்கிறதுனால திடீர் பயணங்களால் அலைச்சல் ஏற்பட சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாங்க. செலவுகள் இருக்கும், கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. தூக்கம் இல்லை இல்லை கனவு தொல்லை, ஒருவித படபடப்பு வந்து செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பணம் கையிருப்பை பொறுத்த வரையிலும் எவ்வளவு பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியவில்லையே என ஆதங்கப்படுவீங்க. யாருக்கும் பணம் வாங்கி தருவதில்லை, குறுக்க நிற்க வேண்டாம், ஜாயிண்டு போட வேண்டாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முதல் மரியாதை கிடைக்கும்னு சொல்லலாங்க. குரு வந்து உங்களோட ராசிக்குள்ள நுழைஞ்சி ஜென்ம குருவாக அமர்ந்தனால ஆரோக்கியம் பாதிக்குன்னு சொல்லலாங்க. வேலை சுமையால் டென்ஷன் அதிகரிக்குங்க. பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மை நமக்காக நமக்குள் வந்து சேருன்னு சொல்லலாங்க. வாயு தொந்தரவால் நெஞ்சு வலிக்கும், காய்ச்சல், சிறுநீர் தொற்று வந்து செல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வெளி உணவுகள் வாயு பிரச்சனை ஏற்படுத்தும் உணவுகளை சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் சந்தேகத்தால் பிரிவுகள் வரக்கூடுங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. காசோலையில் முன்னரே கையொப்பமிட்டு வைக்க வேண்டாம்னு சொல்லலாங்க. விலையுயர்ந்த தங்க ஆபரணங்களை கவனமாக கையாளுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. வியாபாரிகளுக்கு இனி நஷ்டம் ஏற்படாதுங்க. புது திட்டங்களால் போட்டியாளர்களை திண திணறிப்பீர்கள். தேங்கி கிடந்த சரக்குகளை சமா சமார்த்தியாக விற்று தீர்ப்பீங்கள்னு சொல்லலாங்க. பழைய வேலையான களை மாற்றிவிட்டு புதியவர்களை நியமித்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. வாடிக்கையாளர்களை கவர் சலுகை திட்டங்களை அறிவிப்பீர்கள்னு சொல்லலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி காதலர்களுக்கு இனி மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட துணைவியுடன் அன்பை பரிமாறிக்கொள்வீங்கன்னு சொல்லலாங்க. உங்களோட காதலுக்கு குடும்பத்தினர் வந்து ஒப்புதல் இல்லை கொடுக்காம இருந்தால் இனிமேல் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. கணவன் மனைவி உறவால சில பிரச்சனைகள் எழலாம்னு சொல்லலாங்க. மோதல்களை தவிர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து ஒருத்தருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. உங்களோட குழந்தைகளுக்கான உணவு உறவுகளை சில சவால்களை சந்திக்க நேரிடுன்னு சொல்லலாங்க. புரிந்துணர்வை வளர்த்து கொண்டு பொறுமையை காக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார நிலை செழிப்பாகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஜாதகமான பொருளாதார நிலை உங்களோட நிதிநிலை மேம்படுத்துவதை குறிக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க க காணப்படும்னு சொல்லலாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களோட நிதிநிலை மேம்பட உதவிகரமாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அவர்களோட ஊக்கமும் ஆதரவும் உங்களுக்கு பொருளாதார மேன்மைக்கு உதவிகரமாக இருக்குங்க.
உங்களை சுற்றி இருப்பவங்க தங்களோட வழி வழிகாட்டுதல், நேரடியான ஆதரவு அல்லது ஊக்கம் அளிப்பாங்கன்னு சொல்லலாங்க. இது உங்களோட வளர்ச்சிக்கான உதவிகரமாக இருக்குன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரையுமே பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. உங்களோட முயற்சிகளுக்கு நீங்கள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சில பிர பின்னடைவுகள் இருந்தாலுமே உங்களோட கருத்துக்கள் மற்றும் முயற்சிகள் நல்ல பலனை தரும்னு சொல்லலாங்க. தகவல் தொழில் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவங்க உத்தியோகத்தில் வெற்றிக்கான கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் ஊதிய உயர்வு கிடைப்பதில் தாமதமும் இருக்கலாங்க. ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் இருப்பவங்க இந்த மாதம் சிறப்பாக செயல்படும்னு சொல்லலாங்க. அவர்களோட செயல்திறனுக்கு அங்கீகாரமும் பாராட்டமும் கிடைக்க பெறுவீங்கன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட ஆரோக்கியமான மனநிலை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ள உதவிகரமாக இருக்குன்னு நான் சொல்லலாங்க. உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் மற்றும் நல்லிணக்கம் ஆதாரமாக இருக்குன்னு சொல்லலாங்க. வலுவான குடும்ப பிணைப்பு அமைதியான மனநிலை அளிக்கும். இந்த ஆதரவான சூழல் உங்களோட வாழ்வில அன் வாழ்வில மிகவும் ஏற்றதாகவும் அடித்தளமாகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. அன்புக்குரியவர்களோட அரவணைப்பு மனநலத்தை வளர்க்குங்க, சூழ்நிலையை உருவாக்குன்னு சொல்லலாங்க. ஒட்டுமொத்தமாக நல்ல ஆரோக்கியம் மற்றும் குடும்ப ஆதரவின் கலவையானது சமநிலை மற்றும் மனநிறைவுக்கான நேரத்தை வளர்க்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. பள்ளியில் படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நடப்பு கல்வியாண்டில் நல்ல நிலையில் வெற்றி காண்பீர்கள்னு சொல்லலாங்க. இந்த மாதம் அவர்களோட திறன் வெளிப்படுங்க. இந்த முக்கியமான தருணத்தில் அர்ப்பணிப்பு மிகவும் ஆரோ ஆசிரியர்களால் வணங்கப்படுங்க. ஆதரவின் காரணமாக இந்த எதிர்பார்க்கப்பட்ட நெற்றி கிட் கிட்டுன்னு சொல்லலாங்க. சவால்களை எதிர்கொண்ட இளங்கலை மாணவர்களுக்கு வரவிருக்குங்க. மாதங்கள் அவர்களோட கல்வி செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் பாராட்டத்தக்க தரங்களை பெறுவதற்கும் ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் விடாமுயற்சியோட இருப்பவங்கன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லதுன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் சஞ்சாரம் பேச்சினை இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும் நேரமாக இருக்குன்னு சொல்லலாங்க. சொத்து மனை வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதம் உண்டாகலான்னு சொல்லலாங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது சிறப்புன்னு சொல்லலாங்க. அடுத்தவங்களோட பிரச்சனைகளில் தலையிடுவதை முதல்ல தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்குன்னு சொல்லாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க எ எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்தோடு ஈடுபடுவது நல்லதுன்னு சொல்லலாங்க. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுவது மிகச் சிறப்புன்னு சொல்லலாங்க. பணி நிமித்தியாக பிரயாணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி சற்று குறையுன்னு சொல்லலாங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்குங்க.
உறவினர்களிடமே அதிகமாக பிணைப்பு ஏற்படும்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு எடு எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது மிக நல்லதுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையுன்னு சொல்லலாங்க. வேலை பளு குறையுன்னு சொல்லலாங்க. Thank you views.